சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அஹ், வளர்மதி முன்பள்ளி அஹ், கரவெட்டி கிழக்கு காட்டுப்புலம் வளர்மதி முன்பள்ளியில் வந்து சிறுவர் சந்தை அஹ், ஆரம்பமாக இருக்கிறது. இன்றைய சிறுவர் அஹ், சந்தையில் சிறுவர்கள் எல்லாம் சின்ன சின்ன அஹ், பொண்ணுகளாக சாரிகள் கட்டி மிக அழகாக இந்த அஹ், வியாபாரத்துக்காக அஹ், வருகை தந்திருக்கிறார்கள். அஹ், மிக அஹ், அழகாக தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே இந்த சிறுவர்கள் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். விரைந்து வாருங்கள், இன்னும் சிறிது நேரத்திலே இந்த சந்தை ஆரம்பமாக இருக்கிறது. அஹ் இந்த அஹ் இங்கே பார்க்கலாம், சிறுவர்கள் சாரங்கள் அணிந்து ஒரு வியாபாரி அஹ், என்ற அந்த தரத்திலே வந்திருக்கின்றார்கள். அஹ் இந்த சின்ன பொண்கள் எல்லாம் இங்கே பாருங்க, சாரிகள் கட்டி மிக அழகாக வியாபாரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். சந்தை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அஹ் எனவே அஹ் சொந்தங்களே வாருங்கள், எங்களுடைய சிறார்களின் இந்த சந்தையிலே கலந்து கொண்டு நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான மரக்கறி வகைகள் இந்த வெயில் நேரத்தில் நல்ல அஹ், வத்தாப்பழம் எல்லாம் இருக்குது, அஹ், பிளாஸ்டிக் பொருட்கள், அஹ், உணவுப் பொருட்கள் பண்டங்கள் எல்லாம் இருக்குது, பிஸ்கெட், ஆம், கேக், தொதல் எல்லாம் இருக்குது. நீங்கள் அஹ், நேரத்துக்கு வாங்கோ, நேரத்துக்கு இந்த ம், வியாபாரம் முடிந்துவிடும். அஹ், இங்கே பாருங்கள், சிறுவர்கள் மிக அழகாக இந்த சந்தையை அழகுபடுத்தி எங்கள் முன்பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தம்பி, என்ன விலை தேங்காய்? என்ன விலை தேங்காய்?
என்ன விலை சொல்லுங்க, என்ன விலை?
விலை தெரியாதே.
எவ்வளோ?
நூற்றி இருபது ரூபாவே.
நூற்றி ரூபா.
சரி, நாங்கள் வாங்குவோமா? ஆ, இங்கே இங்கால ஒரு ஆள் வந்து இங்கே தேங்காயோட இருக்கிறார். நல்ல அழகான ஒரு மீசையும் வரைஞ்சு நல்ல வடிவா வந்து இருக்கிறார். தேங்காய் வியாபாரி. தம்பி, தேங்காய் என்ன விலை? தம்பி, உங்களோட தேங்காய் என்ன விலை?
சொல்லுங்க.
ஆ, தெரியாத?
ஐயோ,
சரி.
சொல்லுங்களேன்.
ஆ, இங்கால நல்ல மரக்கறிகள் எல்லாம் தயாராக இருக்கணும். உங்களோட உடல் நலத்துக்கு தேவையான பொன்னாங்கண்ணி வகை கீரைகள் எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன அப்பளங்கள். தம்பி, என்ன விலை அப்பளம்? என்ன விலை?
என்ன விலை? நூறுரூவா.
நூறுரூவா. ரைட், வேண்டுமாமா? இஞ்சால இஞ்சாலையும் அப்படித்தானப்பா. தேங்காய், அஹ், ஊதுபத்தி இல்லாமல் இருக்குது. என்ன விலை உள்ள ஊதுபத்தி?
ஐம்பது ரூபான்னு சொன்னீங்க.
ஐம்பது ரூபா. அப்பா, தேங்காய் என்ன விலைக்கு விற்கிறீங்கள்?
நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது. கட்டிக்காரன் நல்ல வியாபாரியாக தான் வருவார். இஞ்சாலையும் அப்படித்தான். இஞ்ச நல்ல மரக்கறி, அவையில் தோட்டத்து மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. அஹ், என்ன விலை கீரை தங்கா? கீரை என்ன விலை?
என்ன விலை கீரை? நூறுரூவாவா?
சொல்லுங்க, நூறுரூவா.
சரி பரவாயில்ல, அங்கே வா. விலைப்பட்டியலெல்லாம் எழுதி பின்னால் வச்சிருக்கிறா. அதே மாதிரி தான் இஞ்சாலையும் நல்ல கீரை, தேசிக்காய், தேசிக்காய் கொஞ்சம் மலிவு தான். தேங்காய், ஆ தேங்காய் என்ன விலை புள்ள? என்ன விலை தேங்காய்? ஆ அப்பா நல்ல பெரிய கொண்டையெல்லாம் வச்சு ஒரு ஒரு வியாபாரி என்ற நிலையில எல்லாம் வந்திருக்கிறா.
ம், மாதிரியா தான் இருக்கிறா. கூட்டு சாப்பாடு.
ஓ அன்புக்குரிய மக்களே, வாருங்கள். எங்களுடைய இந்த வளர்மதி முன்பள்ளியிலே இன்று சந்தை ஆரம்பமாக இருக்கிறது. வாருங்கள், நேரத்துக்கு வந்து இந்த பொருட்களை கொள்வனவு செய்து செல்லுங்கள். தம்பி, உங்களோட பொருட்கள் எல்லாம் என்ன விலை? சோயா மீட் என்ன விலை விற்கிறீங்கள்? ஆ எவ்வளோ? ஆ நூற்றி ஐம்பது ரூபாவா? அப்பா சரியான விலையாக கிடக்கப்பா. என்னப்பா உப்பே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துட்டது. ஆ ஒரு தரம் உப்பு கொண்டு வரையிலேன்னு, உப்பு கொண்டு வரையில ஒரு தரம். ஐயோ உப்பு சரியான விலை என்ன? ஐயோ முந்நூற்றம்பதுக்கு எடுக்கலாம். அப்போ என்னென்னு தான் கொண்டு வந்து விற்கிறதுன்னு. ஆ என்ன விலை விற்கிறீங்க? எது காட்டுங்க. இந்த பிஸ்கெட், இந்த பிஸ்கெட்டோ ஐம்பது ரூபாவே? சரி. வேறு என்ன உங்களோட பொருட்கள்? இந்த கறிவேப்பிலை எல்லாம் வச்சுக்கிறீங்க, என்ன விலை கறிவேப்பிலை? ஆ பத்து ரூபா. மிக மிக மலிவான பொருள் அது ஒன்று தாண்டாப்பா இருக்குது. கடல் ஏழ்ற உப்பு இந்த விலைக்கு வந்துட்டு பரவாயில்லை ஓரளவுக்கு என்ன? ஆ அந்த வியாபாரி தான் ஒழிச்சு நிற்கிறா ஓடி போய். உங்களோட பொருட்கள்ட விலையை சொல்லுங்க, சொல்ல மாட்டியல? ஆ சொல்லுங்க உங்களோட பொருளோட விலை என்னண்டு.
சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
ஆ ஆ எது எடுத்தாலும் நூறுரூவாவே.
எது எடுத்தா நூறுரூவா சொல்லுங்க. மலிவு மலிவு.
அருமையான வியாபாரம். அப்போ எல்லாமே நூறுரூவா பொருள் தான், பரவாயில்லை. ஆ உள்ள சொல்லுங்க, உங்களுடைய பொருள் என்ன என்ன விலை?
நான் சொல்ல
தேங்காய் என்ன விலை? எவ்வளவு?
முன்னூற்றி
என்னப்பா உப்பை விட விலை கூடி போச்சு கூட தேங்காய் உங்களோட. ஆ
நூற்றி எண்பது ரூபான்னு சொல்லுங்க.
தேங்காய் என்ன விலை வேணும்? கச்சான் ஐம்பது ரூபான்னு சொல்லுங்க.
நூற்றி எண்பது.
ஐம்பது ரூபா வாங்க, ஐம்பது ரூபா. அம்மா அப்படியே விற்க மாட்டேன்.
என்ன என்ன விலை?
கச்சான்
ஐம்பது ரூபான்னு சொல்லுங்க கச்சா.
ஆ பாப்போம். இங்க அவ விலைப்பட்டி விலைப்பட்டியல் எல்லாம் எழுதி வச்சிருக்கா.
அறுபது அறுபது
இது என்ன சாமான்? இது என்ன தூளா? தூள் என்ன விலை?
அறுபது ரூபா சொல்லுங்க.
அறுபது ரூபாவே. சரி சரி. அப்போ இன்னைக்கெல்லாம் வியாபாரம் செய்து தான் போவீர்கள்?
ஓ ஓ சொல்லுங்க, கதைக்கணும்.
ஆ அப்படியே?
ஓமன் சொல்லுங்க.
ஆ புள்ள நீத்துக்காய் என்ன விலை? நீத்துக்காய் நீத்துக்காய் என்ன விலையாப்பா? இருநூற்றி எண்பது. இருநூற்றி எண்பது ரூபா உங்களோட நீத்துக்காய்.
இருபது முப்பது. ஆ முப்பது முப்பது முப்பது.
ஆ இருநூற்றி முப்பது. ஆ சரி. ஆ கத்தரிக்காய் இருநூற்றி முப்பது தான். வேறு பிலாக்கொட்டை, பச்சை மிளகாய் எல்லாம் இருக்குது. என்ன இஞ்சால இவர் எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம். அதோட பரவாயில்லை. என்ன தேவையான பத்தாப்பழமும் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். தம்பி என்ன விலை பழம்? ஆ என்ன விலை பழம்? அவர் கொஞ்சம் பக்கப்படுறார் அன்னைக்கு, சின்ன வயசு தானே.
ஆஹ் அதாவது இன்று வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் தேவையான மரக்கறி வகை எல்லாம் இங்கே இருக்குது. வாங்கோ, எங்களோட சின்ன பிள்ளைகளை ஆஹ் மகிழ்விப்போம். உண்மையில எங்களோட நேசரியில் இன்று பன்னிரெண்டு பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை இங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் அந்த அவர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆஹ் சொந்தங்களே வாருங்கள், எங்கள் பிள்ளைகளிடம் நாங்கள் இந்த மரக்கறி வகைகள் ஏனைய பொருட்களை ஆஹ் கொள்வனவு செய்து செல்வோம். நன்றி.